வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன் படங்களை சொல்கிற போது அதுக்கு கிடைக்கிற வரவேற்பு உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியை தருது. அதாவது இந்த தலைமுறையினர் ரசிக்காத பல விஷயங்களை கூட நாம் ரசிக்க வைப்பதற்கு நாம் என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி முயற்சி எடுத்துக்கலாம். பழைய தலைமுறையினருக்கு இன்னொருக்க திரும்ப நினைவுபடுத்துகிற மாதிரி, அடடே ஆமாம் நல்ல படம் இல்லை, நீங்கள் சொன்ன பிறகு தான் பார்த்தேன் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கின்ற வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற படம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏபி நாகராஜனுடைய கதை, வசனம், இயக்கம் இதில் உருவான அவருடைய விஜயலட்சுமி பிக்சர்ஸ், அவரும் சாகுல் ஹமீது என்கிறவரும் சேர்ந்து தயாரித்த படம் திருவிளையாடல். இந்த புதுசாக ஒரு திருவிளையாடல் வந்துச்சு, தனுஷ் நடித்த படம் அது இல்லை, இதுதான் திருவிளையாடல். இந்த திருவிளையாடல் படத்தினுடைய பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் செவாலிய சிவாஜி கணேசன் அவர்களும் நடிகர் திலகம் சாவித்திரி அவர்களும் சிவபெருமானாகவும் பார்வதி தேவியாகவும் நடித்து அப்படி எல்லாத்தையும் மயக்குனாங்க. எனக்கு தெரியும், நான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன் அறுபத்தஞ்சில். அப்போ காலண்டர்கள் எல்லாம் சாமி பட காலண்டரில் இவங்க ரெண்டு பேர் படமே இருக்கும். அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான கதாநாயகர்கள். அடுத்து அது பகுதி பகுதியான படம். இப்போ நம்ம இந்த சில்லுக்கருப்பட்டி சொல்கிறோமே அது மாதிரி ஆந்தாலஜி படம் மாதிரி அது தோணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே டோன் தான், டோனில் மாற்றம் இல்லை. திருவி சிவபெருமானுடைய திருவிளையாடல்களை பற்றி பரஞ்சோதி முனிவர் எழுதின அந்த திருவிளையாடல் புராணத்துலேருந்து சில பகுதியில் எடுத்துக்கிட்டு சொல்லப்படுற கதை அது. அறுபத்தி நாலு திருவிளையாடலை ப சிவபெருமான் பண்ணியிருக்கிறாரு. அதில் பெரும்பகுதி மதுரை தான். இந்த திருவிளையாடல்களில் சிலவற்றை எடுத்து நமக்கு தர்றதாக சொல்லுவாங்க. படம் ஆரம்பிக்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஜயலட்சுமி பிக்சர்ஸ்னு போடுறப்ப ஏபி ராகராஜனுடைய கம்பீரமான குரலோடு தான் ஆரம்பிக்கும். உங்கள் முன் படைக்கிறோம், சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பார். இப்போ கதாநாயகன் கதாநாயகி சொல்லியாச்சு. இது தவிர பெரும் நடிகர் பட்டாளமே அதில் நடிச்சிருக்குங்க. புகழ்பெற்ற நடிகர்கள், பாலையா இருப்பார், ரொம்ப மிக சிறந்த நடிகர்களாக இருக்கக்கூடிய முத்துராமன் இருப்பார், அதே மாதிரி ஈஆர் சகாதேவன் இருப்பார். எல்லாத்த காட்டிலும் நாகேஷ் அவர் வர்ற ஒரு பகுதி உண்மையிலேயே அவருக்கு அந்த தருமி கேரக்டர் அது மாதிரி ஒரு ஒரு பெரிய நகைச்சுவை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. சிவபெருமானோட ஒரு தனி மனுஷன் உரையாடுறப்ப எப்படி இருக்கும், புலவரே நடந்ததை கூறும் அப்படிம்பார் சிவபெருமான். உடனே நாகேஷ், இதில் ஒன்றும் குறைச்சல்ல, பேசுகிறப்ப இலக்கணமாக பேசு, பாட்டு எழுதுகிறப்ப தப்பு விட்டுரு. அதை காட்டில் என்ன தெரியுங்களா, உமது பாடலில் பிழை இருக்கிறது அப்படிம்பார் ஏபி நாகராஜன். நக்கீரனா வந்து இருந்தாலும் என்ன, எவ்வளோ பிழை இருக்கிறதோ அதை கழித்து கொண்டு பாக்கியை தரலாம், முதல்ல அந்த பால்கார கிணறை அடைக்கணும் அப்படின்னு ஆரம்பிப்பார். இந்த படத்தில் இந்த நடிகர்கள் வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவிகா, அதே போல் ஒவ்வொரு பகுதி கதை வருகிற போதும் ஒவ்வொரு நடிகைகள் கதாநாயகி வந்துக்கிட்டே இருப்பாங்க, கதாநாயகன் வந்துக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக எல்லாரையும் சந்திப்பாங்க. இதனுடைய இன்னொரு வெற்றிக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஈஸ்ட்மன் கலர் படம்.
இதில் பெரும் பாடகர்களெல்லாம் அதில் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக பாலையா அவர்களுக்காக பாலமுரளிகிருஷ்ணா அவர்களை பாட வச்சுருப்பாங்க. ஒரு நாள் போதுமா, ஒரு இன்னொரு நாள் போதுமா, நான் பாட இன்னொரு நாள் போதுமா, ராகமாளிகையில் போட போடப்பட்ட பாட்டு அது. அதில் கூட சொன்னாங்களாம், நீங்கள் என்ன டிஎம் சௌந்தரராஜன் தோற்று போகிற மாதிரி படம் வருதுன்னு. இல்லை இல்லை, நான் டிஎம் சௌந்தரராஜன் தோற்று போல சிவபெருமான்ட்ட தான் தோற்று போகிறேன், அதனால் தப்பு இல்லை அப்படின்னாராம். அடுத்து பழம்பெரும் நடிகையும் பாடகியுமாகிய கே பி சுந்தராம்பாள், பழம் நீயப்பா ஞானப்பழம் நீயப்பா, ஒன்றானவன் உலகில் இரண்டானவன், எவ்வளோ அழகழகான பாட்டு. இது எல்லாமே இதில் தான் இருக்குது. பாடல்கள் கவியரசு கண்ணதாசன் மட்டும் இல்லைங்க, சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பாட்டு இதில் இருக்குது. அது என்ன பாட்டுனா ஞானப்பழத்தை பிழிந்துங்கிற பாட்டு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பாட்டு. சரி, பாலமுரளிகிருஷ்ணா, கே பி சுந்தராம்பாள் சொல்லியாச்சு. அடுத்து புகழ்பெற்ற நடிகரும் மிகச்சிறந்த பாடகருமாகிய எங்கூர்காரர் யார்? டி ஆர் மகாலிங்கம். ஒரு நாள் அந்த பாணபத்திரராக நடித்து இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெருஞ்சோதனை, பகை வருமோ பாண்டி நாட்டினிலே, அந்த சொல்கிறப்ப வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ என்று கேட்குறப்ப தேட்டரில் அப்படி கைதட்டு வருங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர். இது தவிர படம் ஆரம்பிக்கிறப்ப சம்போ மகாதேவான்னு சீர்காழியினுடைய குரல் உச்சத்தில் அப்படியே நாரதர் பாடுற மாதிரி வச்சு சிவபெருமான் தோன்ற காட்சியை மெய்சிலிருக்க வைக்கிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி Sirkazhi Govindarajan, T M Soundararajan. T M சௌந்தரராஜனுடைய குரல் எப்படி இருக்கணும்னா, பாலமுரளி கிருஷ்ணாவை தோற்கடிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு ஏற்றபடியாக பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு அந்த பாட்டை அப்போ கேட்டிங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்கும். இது போக T M Soundararajan, Sirkazhi Govindarajan, P B Srinivas ஒரு பாட்டு பாடி பாருங்க. அதாவது பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் அப்படின்னு முத்துராமனுக்காக குரல் கொடுத்துருப்பார். இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மேதைகள் வந்து இதில் பின்னணி பாடியிருக்காங்க பாருங்கள். பி சுசிலா பெண் குரலுக்காக. இப்போ இது இது இந்த இசையமைச்ச இவருடையது பார்த்தா பசுமரம் படுத்துக்கிட்டா நெடுமரம் எல்லாம் வரும். திருவிளையாடலில் கதையை சொல்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஞானப்பழத்தில் ஆரம்பித்து பிள்ளை கோச்சிட்டு போவார், முருகன் கோச்சிட்டு போவார். அப்படி கோச்சிட்டு போகிறப்ப க ஒவ்வொரு கதையாக சொல்லுவார். யார் சொல்லுவாங்க? சாவித்திரி சொல்லுவாங்க. அவருடைய விளையாடல்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன. உதாரணமாக தர்மி என்ற ஏழை புலவனுக்கு அப்படின்னு சொன்னோடனே அந்த கதையை ஆரம்பிக்கும். அடுத்து சரி, பக்தர்களோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாதா, என்னையேன் சோதிக்க வேண்டும் அப்படின்னு முருகன் கேட்பார். உன் தந்தை என்னையே பாடாப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீனவ பர்வதகுமாரியாக வந்திருந்த போது சிவாஜி கணேசன் அவர்கள் எப்படி வந்து மீனவனாக வந்து அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டார். அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதே போல் இந்த பாணபத்திரருங்கிற அந்த ஒரு ஏழை பாடகருக்கு வடநாட்டு புலவருடைய அந்த ப இசையை தாண்டி சிவபெருமான் எப்படி ஜெயிச்சு காட்டினார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு படம் முடிகிறப்பயுமேங்க எல்லாரும் எந்திரிச்சுன்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி கேபி சுந்தராம்பாளுடைய பாட்டு அவ்வளவு அழகாக இருக்கும். ஒவ்வொரு வரியாக சொல்லி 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 எம்மை புகழ்ந்து பாடுகன்னு சொன்ன உடனே அந்த அம்மா ஆரம்பித்து பாடும் வரிசையாக. ஒன்றானவன் இரண்டானவன் அப்படியே வரிசையாக சொல்லிக்கிட்டே வருங்க. பாடல்களை கேட்குறப்போ அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதாவது தூய தமிழ் வசனங்கள். ஏபி நாகராஜன் நக்கீரரா வந்து சிவாஜி கணேசனோடு வாழ்ந்துட்டுற போது சங்கை கீர் கீரனாக இருக்கும் நக்கீரனோ எனது பாட்டில் ஆராய்ந்து குற்றம் சொல்லத்தக்கவன் அப்படிம்பார் சிவாஜி. சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழ மாட்டோம். அது மட்டும் இல்லை, பாலையா குரலில் பார்த்தீங்கன்னா இப்படி பரிசு கொடுப்பார் ராஜா. வரகுணா, இந்த சாதாரண பரிசிற்காக நான் இதை பாடினேன் என்கிறாயா? பிறகு ஏன் பாடினேன் என்கிறாயா? நான் பாடி உன் பாடகன் தோற்றால் இந்த பாண்டிய நாடே எனக்கு அடிமை. இப்படி அவர் பேச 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 அவ்வளோ ஒரு ஆணவத்தினுடைய உச்சி மாதிரி தெரியுங்க. அப்படிப்பட்ட அந்த ஆணவத்தின் உச்சியில் இருப்பவரை எப்படி இறைவன் வீழ்த்தி காட்டுகிறார் என்பதுதான் சிறப்பு. Thiruvilaiyadal படம் அடிப்படையில் பரஞ்சோதி முனிவருடைய கதையை வைத்துக்கொண்டு, நல்ல பாடல்களை வைத்துக்கொண்டு, இன் மிகச்சிறந்த இசையை வைத்துக்கொண்டு அற்புதமாக எடுக்கப்பட்ட படம். அந்த காலத்தில் மிக ச வெற்றி வாய்ந்த படமாக கருதப்பட்டது. அந்த படத்தினுடைய பெருமை சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.